தமிழக ஊடகங்கள் சிக்கியது. ஆளுநர் மாளிகை அதிரடி, அண்ணாமலையும் களம் இறங்குகிறார். நேற்று முழுவதும் annamalai மீது வழக்கு தொடர ஆளுநர் அனுமதி அளித்திருப்பதாக தமிழகத்தின் முன்னணி ஊடகங்கள் தொடங்கி டிஜிட்டல் ஊடகங்கள் என பலவும் செய்தி வெளியிட்ட வண்ணம் இருந்தன. இது பல்வேறு தரப்பினர் இடையே குழப்பத்தை உண்டாக்கிய நிலையில் தற்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது. தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிராத பியூஷ் மனுஷ் என்பவர் கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சேலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai மீது வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை பேசிய உரைக்கு முத்துராமலிங்க தேவர் மன்னிப்பு கேட்க வைத்ததாக annamalai பேசியிருக்கிறார். அவரது பேச்சு வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலும் உண்மைக்கு புறம்பானதாகவும் உள்ளதால் annamalai மீது I P C one fifty three A மற்றும் பி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தமிழக அரசின் அனுமதி பெற வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்நிலையில் annamalai மீது I P C one fifty three A மற்றும் பி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த தமிழக அரசின் செயலாளர் நந்தகுமார் அனுமதி அளித்துள்ளார். அதாவது அனுமதி அளித்தது தமிழக அரசின் செயலாளர்தான், ஆனால் ஊடகங்கள் கூட ஆளுநர் ஒப்புதல் அளித்ததாக தவறான தகவலை பொதுவெளியில் கூறியுள்ளனர். அரசின் எந்த உத்தரவு என்றாலும் ஆளுநர் பெயரில்தான் வெளியாகும் என்பது கூட தெரியாமல் சிலர் தகவலை பகிர அதற்கு உடனே ஆளுநர் தரப்பு நேரடியாக ஊடகங்கள் சிலவற்றிடம் தவறுகளை சுட்டிக்காட்டி விளக்கம் கேட்டிருக்கிறதாம். இது ஒரு புறம் என்றால் இது குறித்து அண்ணாமலையும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார் தனது சமூக வலைதள பக்கத்தில். கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு என் மீதும் பாஜக நிர்வாகிகள் மீதும் உண்மையை பேசியதற்காக பல்வேறு வழக்குகளை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வை பேசியதற்காக என் மீது வழக்கு பதிவு செய்ய மீண்டும் அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் போதைப்பொருள் கடத்துபவர்களுக்கு கட்சியில் முக்கியமான பதவிகளை வழங்குவது திமுகவின் உண்மையான முகத்தை காட்டுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முத்துராமலிங்க தேவர் பேசியதை மக்களின் நினைவுகளில் இருந்து அழிக்க முயற்சி செய்ததை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்த செய்ததற்கு திமுகவுக்கு நன்றி. திமுக அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன், எத்தனை வழக்கு வேண்டுமானாலும் போடுங்கள், உங்களால் என்னை தடுக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.